இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நள்ளிரவில் மாடிக்கு வந்த கணவர், இரும்பு கம்பியில் காத்திருந்த எமன், மனைவிக்கு கேட்ட அபாய குரல், ஈரத் துணியால் அரங்கேறிய சம்பவம், கள்ளக்குறிச்சியில் சோகம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே அமைந்துள்ளது மேல் சிறுவலூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ராமு. 38 வயதான இவர் தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சரளா. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் கீர்த்தனாவுக்கு 13 வயதாகிறது. இளைய மகள் மேகாவுக்கு 6 வயதாகிறது. இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. ஆனால் கடந்த 8ஆம் தேதி அரங்கேறிய ஒரு சம்பவம் அந்த குடும்பத்தையே புரட்டி போட்டது. கடந்த 8ஆம் தேதி வழக்கம் போல் வேலைக்கு சென்ற ராமு அன்று இரவு 9 மணி அளவில் வீட்டிற்கு திரும்பியிருக்கிறார். இதையடுத்து மிகுந்த களைப்புடன் காணப்பட்ட ராமு தன்னுடைய பாத்ரூமில் குளித்துவிட்டு ஈர துணிகளை காய வைப்பதற்காக சென்றுள்ளார். அங்கு தான் உபயோகப்படுத்திய துணிகளை வீட்டின் மீட்டர் பெட்டி அருகில் இருந்த கொடி கம்பியில் போட்டுள்ளார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த இரும்பு கம்பியில் துணி எடுத்து போடும்போது ராமு மீது திடீரென மின்சாரம் பாய்ந்திருக்கிறது. இதில் துடிதுடித்து போன ராமு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அலறி துடித்திருக்கிறார். அந்த நேரத்தில் தன்னுடைய கணவர் ராமுவின் சத்தம் கேட்ட சரளா சம்பவ இடத்திற்கு ஓடி வந்திருக்கிறார். அப்போது அவர் மீது மின்சாரம் பாய்ந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சரளா தன் கணவரை காப்பாற்ற முயற்சித்திருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக சரளா மீதும் மின்சாரம் பாய்ந்ததில் இருவரும் அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டனர். இதையடுத்து இவர்களுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் ராமு மற்றும் சரளாவை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் ராமுவும் சரளாவும் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து மருத்துவமனைக்கு ஓடி வந்த ராமுவின் மகள்கள் மற்றும் உறவினர்கள் அவர்களுடைய உடல்களை பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அந்த நேரத்தில் இதை பார்த்த அக்கம் பக்கத்தினரும் கண்கலங்கி நின்றனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது.
இதனிடையே சம்பவ இடத்திற்கு விரைந்த வட பொன்பரப்பி காவல் நிலைய போலீசார் உயிரிழந்த கணவன் மனைவியின் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது ஈர துணியை காய வைக்க சென்றபோது திடீரென மின்சாரம் பாய்ந்து கணவன் மனைவி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.